எனக்கு ஒரு டவுட்ரி.
ம்.
நம்ம காலேஜ்ல உனக்கு எத்தனை பேர் ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்க?
ஆமா.
எதுக்குடி யாரையுமே லவ் பண்ண மாட்ற?
எதுக்கு என்னையும் உன்ன மாதிரி லவ் பண்ணிட்டு கஷ்டப்பட சொல்றியா?
நாங்களாம் சந்தோஷமா தான் இருக்கோம்.
நம்பிட்டேன். இதோ பார் மது, லவ் பண்ணும்போது எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மணியோட உண்மையான வேல்யூவே தெரியும். அப்போ ஃபீல் பண்ணுறதுக்கு இப்போவே உஷாராக இருக்கலாம்.
சரி, அப்போ மேடம்க்கு எப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் வரணும்னு நினைக்கிறீங்க?
மாப்பிள்ளை வசதியாக இருக்கணும், சொந்த வீடு, நல்ல ஜாப்பு, டீசெண்டான பேங்க் பேலன்ஸ், அப்புறம் முக்கியமாக நான் என்ன கேட்டாலும் வாங்கி தரணும்.
ம்.
எப்படியும் எங்கள் வீட்டில் இப்படி ஒரு பையனை பார்த்து தான் கட்டி வைப்பாங்க. அதுக்குள்ளே நானே இதுக்கு அவசரப்பட்டுக்கிட்டு.
ஜானு, நீ சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா லவ் நீ நினைக்கிற மாதிரி இல்லடி. யார் மேல எப்போ எப்படி வரும்னே தெரியாது. அப்படி வரும்போது அவன்கிட்ட வீடு இருக்கா, பேங்க் பேலன்ஸ் இருக்கா, இதெல்லாம் எதுவுமே நீ பார்க்க மாட்ட. அந்த நேரத்துல அவனை தவிர உனக்கு எதுவுமே யோசிக்க தோணாது.
இதெல்லாம் படத்தில் தான் நல்லாயிருக்கும், நிஜத்துக்கு செட் ஆகாது. நீ வேணா பாரு, வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக கை நிறைய பணத்தோட வாழ்ந்து காட்டுறேன்டி. எங்கள் வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணியிருந்தா இந்நேரம் எப்படி இருந்திருப்பேன் தெரியுமா? உன்னை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போறேன். என்ன சொல்லணும்? ஏன்டா என் கண்ணு முன்னாடி வந்து தொலைஞ்ச? ச்சே, நானாச்சும் நிம்மதியாக இருந்திருப்பேன். அந்த வீட்டு வாடகைக்கு டேட் வந்துருச்சுல, காசு ரெடி பண்ணியா?
பண்ணலாம் பண்ணலாம்.
சரி, 2 நாள்ல கரண்ட் பில் வருது, அதுக்கு?
பண்ணலாம் பண்ணலாம்.
சரி, வீட்டில் ஒரு ஏசி போட சொன்னல, அதுக்கு காசு ரெடி பண்ணியாடா?
ம் ம், பண்ணலாம் பண்ணலாம்.
திமிரு, உடம்பு ஃபுல்லா திமிரு.
சரி ஜனனி, பசிக்குதுடி, லஞ்ச் ரெடியா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம்.
சமைக்கிறியா?
ம், பார்த்தா எப்படி இருக்கு?
ஆ, okay okay okay. திமிரு பேச்சு. ம் ம்
டேய் மதன், வலிக்குதுடா. எரும மாடு. இப்போ ஒருத்தன் அறிவு கெட்டவன் வந்துட்டான்.
ஹாய்.
உஷாரா இருக்கணும்.
அடிக்க மாட்டேன் அடிக்க மாட்டேன், சும்மா. ம். தண்ணி தண்ணி தண்ணி.
என்ன?
நீ அங்கே பார், அங்கே பார்.
ம், பார்த்தா எப்படி இருக்கு?
சமைக்கிறியா? ஆ, Okay okay okay. திமிரு பேச்சு. இவளை.
ஹப், அப்.
டேய் எரும மாடு, அறிவுல வலிக்குதுடா.
எது இப்போ நான் அடிச்சது உனக்கு வலிக்குது?
பாரு செவந்துருச்சு.
நான் அடிக்க கூட இல்லடி, லைட்டா அப்படி தொட்டண்டி.
இங்க பாரு செவந்துருச்சு பாரு.
எங்க?
இங்க பாரு.
அச்சோச்சோ.
ஆ டேய் பொறுக்கி பொறம்போக்கு, வந்தனோன்னு சாவடிச்சிருவேன். ஏன் தான் இப்படி வீட்ல உட்காந்து உயிரை வாங்குறியோ? எங்கேயா போய் தொலைய வேண்டியதானே. இருடா உன்னை டைவர்ஸ் பண்றேன்.